அதே மாதிரி காலையிலேருந்து முன்னமே இருந்துச்சு ஒரு 2 மணி நேரத்துக்கு மேலே.
ஆனால் பிறக்கும்போது நல்லா இருந்ததா கன்றுக்குட்டி?
நார்மலாக காலையிலேருந்து தான், ஒரு 6 மணிலேருந்து தான் அந்த மாதிரி.
இந்த மாதிரி இருக்குது.
ஆ,
என்னென்ன வைக்கிறீங்க தீவனம்?
தீவனம் ஒன்றும் சார், பால் குடிக்குமா தான்.
ஆ ஆ
அப்புறம் அகத்திக்கீரை, இந்த மரத்து தழை இருக்குது, அந்த மரத்து தழை கொஞ்சம் தின்னாது.
ஆ ம்
மேக்ஸிமம் பால் தான், தண்ணி கூட குடிக்காது, புட்டெல்லாம் அந்த மாதிரி.
ம். எத்தனை நாள் ஆகுது இது?
காலையில் 6 மணிலேருந்து தான்.
இல்லை இல்லை, எத்தனை நாள் குட்டின்னு கேட்குறேன்.
2 மாதம், 2 மாதம்
ஒரு 2 மாதம்
2 மாதம் குட்டி. ஆனால் 2 மாதம் வரையும் அப்படி இல்லை, இப்போ தான்
இப்போ தான்
காலையில்
காலையிலேருந்து இப்படி இருக்குது.
காலையில்.
6 மணிக்கு அப்புறம் தான் அந்த மாதிரி.
ஆ சரி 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 சரி. ஏதாவது நுரை ஏதாவது இருந்ததா?
அதெல்லாம்
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஆ
அது அசை போட்டால் எப்படி மெல்லுமோ அதுமாரி வெறும் பல்ல மென்னுங்கன்னு இருந்தது ஒரு அரை மணி நேரத்துக்கு.
ஆ
அதுக்கப்புறம் நார்மலாச்சு. இந்த மாதிரி கீழ் குஞ்சுங்கன்னு அப்படி ஏதோ நக்கிற மாதிரி பண்ணிக்கின்னு இருக்கு.
ம். ஏதாவது பூச்சிகள் ஏதாவது இருக்குதா அந்த சைடு? செடி இந்த மாதிரி ஏதாவது?
இப்போ நிலத்துல தான் வேணா இருக்கும், நிலத்துல
ஆ
அந்த மாதிரிலாம் வீட்டாண்ட கட்டி வச்சிருந்தோம், அந்த மாதிரி எதுவும் பிரச்சனை இல்லை.
தான் விட்டு கட்டி வீட்டாண்ட தான் இருக்குது.
ஆ.
வணக்கங்க. இந்த கன்னுக்குட்டி பிறந்து 2 மாதம் ஆச்சு. நேற்று, அதாவது திங்கட்கிழமை 10ஆம் தேதி, 2 நாள் முன்னாடி என்னாச்சுன்னா, திடீர்னு காலையில் பார்த்தாக்கா பல்லெல்லாம் அதுவே தானாக அசை போட்டால் எப்படி மெல்லுமோ அந்த மாதிரி மென்னுக்கின்னு கன்னுக்குட்டி நிற்காம ஆடிக்கின்னு, அதாவது வந்து நில குலைஞ்சு இருந்தது. நான் திடீர்னு எங்கள் சொசைட்டி செக்ரட்டரி இருக்கார், அவர்கிட்ட கூட்டின்னு போனேன். அந்த நேரத்தில் அங்கே Dr.ANBUSELVAM வந்து இருந்தார். வந்ததுக்கப்புறம் அவர் ட்ரீட்மெண்ட் பார்த்தாரு. இன்ஜெக்ஷனெல்லாம் போட்டதுக்கப்புறம் அடுத்து ஒரு 2-3 மணி நேரத்தில் ரிக்கவர் ஆச்சு கொஞ்சம் கொஞ்சமாக. அன்றைக்கி ஈவினிங்குள்ளார பூரா கிளியர் ஆகிடுச்சு. நல்லா பால் குடிக்குது, இப்போ நல்லபடியாக இருக்குது. அந்த மாதிரி இந்த மாதிரி எதனா பிரச்சனை ஆனால் இம்மிடியேட்டாக நம்ம டாக்டரை கான்டாக்ட் பண்ணோம். அதிகமாகிறதுக்கு முன்னாடி, பிரச்சனை அதிகமாகிறதுக்கு முன்னாடி டாக்டரை கான்டாக்ட் பண்ணால் சீக்கிரமாக ரிக்கவர் ஆகிடும்.
வந்து பார்த்திங்கன்னா ஸோ அந்த வைக்கப்புல்லாம் நல்லா இருக்குதா அப்படின்றதெல்லாம் பார்த்து நம்ம கன்று குட்டிகளுக்கு நம்ம தீவனம் கொடுக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்குன்றதையும் கால்நடை வளர்க்குற விவசாயிகள் தெரிஞ்சுக்கணும். ஸோ நம்ம கன்றுக்குட்டிகளுக்கு தீவனம் கொடுக்குறோம் அப்படின்னா அது சுத்தமாக இருக்கணும். மண் இல்லாமல், அது இல்லாமல் வைக்கப்புல்லாக இருக்கட்டும் புல்லாக இருக்கட்டும், அதில் ஏதாவது பூச்சிகள் இருக்குதா அல்லது வந்து பூஞ்சைகள் ஏதாவது இருக்குதா அப்படின்றதெல்லாம் பார்த்து ஒரு நல்லா உதிரி இந்த மாதிரி கன்றுகளுக்கும் சரி மாடுகளுக்கும் சரி கொடுக்கும்போது இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராமல் பாதுகாத்துக்கலாம்.